Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகைக்காக புதிதாக அப்ளை பண்ணவர்களுக்கு மீண்டும் மகளிர் உரிமை தொகையான ஆயிரம் ரூபாய் வழங்குவது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறத பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதே போல் உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கா, உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு ரூபாய் கிரெடிட் ஆகிருக்கா அப்படிங்கிறத பற்றி முக்கியமான தகவல் வெளியாகிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையானது ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி பெண்களின் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாயானது வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் ஏற்கனவே ஒரு கோடி பேருக்கும் மேற்பட்ட மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில், தற்போது புதிதாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் இருபத்தி எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு கள ஆய்வு செய்து அதில் பதினேழு லட்சம் பேர் தகுதியானவர்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. அது இவர்களுக்கு ஒரு ரூபாய் எஸ்எம்எஸ் அனுப்பும் பணியும் நடைபெற்று வருகிறது. ஸோ இவங்களுக்கு எல்லாம் வரும் பதினைந்தாம் தேதி உங்களோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காதவங்களுக்கு ஏன் கிடைக்கல அப்படிங்கிறதுக்கான மெசேஜும் அனுப்பப்படும். ஸோ அப்படி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம். மேல்முறையீடு எங்கே பண்ணணும்னா, உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட மகளிர் தனி வட்டாட்சியரை நீங்கள் தொடர்பு கொண்டு இதை அப்ளை பண்ணும் சமயத்தில் சிறு பிள்ளைகள் இருந்தாலும் அவங்க மீண்டும் களப்பணியை செய்து சரியான நபராக இருந்தால் உங்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாயானது கிடைக்கும்.